இந்த வீடியோ எடுக்கிற இடம் வந்து துபாயில் அல்சீஃப் அப்படின்ற ஒரு இடம். அதாவது புர்ஜுமான் ஸ்டேஷன்ல இருந்து இன்பிட்வீன் யூனியனுக்கு போகிற இடத்துக்குள்ள இருக்கிற ஒரு இடம் தான் வந்து இந்த அல்சீஃப் அப்படின்ற ஒரு இடம். இங்கே வந்து என்ன ஒரு இது அப்படின்னா, இந்த சீஷோர்ல இருந்து ஈவினிங் டைம்ல இங்கே வாக்கிங் போகிறதாகட்டும், இல்லை வந்து ஈவினிங் ஷாப்பிங், இந்த துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் அப்படின்னா வந்து ஹெரிட்டேஜ் சூக்கு, இது எல்லாமே வந்து இங்கே வந்து எப்போவுமே வந்து அவைலபிளாக இருக்கும். வாக்கிங், அப்புறம் வந்து இந்த ஃபேமிலி கேதரிங்க்கெலாம் வந்து இது வந்து ஒரு உண்மையிலே ஒரு நல்ல ஒரு இடம். இங்கே வந்து இக்கரையிலேருந்து அந்த கரைக்கு வந்து போட்டு விடுவாங்க. அப்ரா அப்படின்னு சொல்லிட்டு பேர். ஒரு திரகம்ல இருந்து மூணு திரகம் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ ஆப்போசிட்ல நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபெரி. அப்புறம் வந்து சில ப்ரைவேட் ஷிப்லாம் நிற்கும் அந்த இடம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா க்ரூஸ் நிற்கும். இதில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டின்னரு லஞ்சு வந்து புக் பண்ணி அதில் ஃபேமிலியாக போயிட்டோ இல்லை ஃப்ரெண்ட்ஸாக போயிட்டோ போய் நம்ம போயிட்டு புக் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த இடம் வந்து உண்மையிலே வந்து ஒரு டைம் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடம். நீங்கள் வந்தீங்க துபாய்க்கு வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணாமல் ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போயிடுங்க.